Praise the Lord. பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, மிஞ்சின நீதிமானாயிராதே, உன்னை அதிக ஞானியுமாக்காதே, உன்னை நீ ஏன் கெடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். மிஞ்சின நீதிமான் சொல்லி, மிஞ்சின அதாவது அளவுக்கு மீறின நீதிமான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அளவுக்கு அதிகமான நீதிமான்கள், அளவுக்கு அதிகமாய் தன்னை ஞானி என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் தங்களை தாங்களே கெடுத்து கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்டவங்க யாரோடைய ஆலோசனையவும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீ சொல்லி நான் கேட்கணுமா? எனக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை, எனக்கு புத்தி சொல்ல இனிமே யாராவது பிறந்து வந்தாதான் உண்டு என்று சொல்லி தங்களுடைய ஞானத்தையும் தங்களுடைய நீதியையும் குறித்து அவர்கள் தன்னை குறித்தே தன்னை குறித்தே பேசிக்கொண்டே இருப்பார்கள். வசனம் சொல்லுது, இப்படிப்பட்ட மனிதர்கள் தங்களை தாங்களே கெடுத்து கொள்ளுகிறார்கள் என்று வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் கொடுக்கிற ஞானம் இல்லாம நம்முடைய சுய ஞானத்தினால நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்படிப்பட்ட குணமுடையவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கே புத்தி சொல்ல வேண்டும் என்று சொல்லி கூட முற்படுவார்கள். வேதத்துல நாம் பார்க்கும் பொழுது பேதுருவை குறித்து நாம் பார்க்கிறோம். மலையின் உச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு அவர் ஏறி செல்லுகிறார். அங்கே எலியாவும் மோசேயும் ஆண்டவரோடு பேசுகிறவர்களாக இறங்கினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரம் வெண்மையாய் மாறுகிறது, அவருடைய முகம் பிரகாசமான வெளிச்சமாய் மாறுகிறது. இதை பார்க்கும் பொழுது அவர் கூட போன யாக்கோபு, யோவான், பேதுரு இந்த மூணு பேருமே அத ஆச்சரியமா பார்க்கறாங்க. அதுல பேதுரு சொல்றான், ஆண்டவரே இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு, நீ உங்களுக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம், மூணு பேருக்கு ஒரு கூடாரத்தை போட்டு நல்லா சொகுசா இங்க உக்காந்துக்கிறலாம் அப்படின்னு பேதுரு ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ வானத்துல இருந்து ஒரு சத்தம் உண்டாகுது பாருங்க, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் அப்படிங்கிற ஒரு சத்தம் உண்டாகிறத நம்ம பார்க்கிறோம். அப்படித்தான் பாருங்க, இந்த மிஞ்சின நீதிமான்கள் மிஞ்சின ஞானவான்கள் எல்லாம் கடவுளுக்கே புத்தி சொல்றபடி அவங்க இறங்கணும்னு விரும்புவாங்க. அது அவங்களுக்கு ஆபத்தானது பிரியமானவர்களை. இன்னொரு இடத்துல அதே பேதுரு சொல்றத பாக்குறோம். ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களிடத்துல தன்னுடைய சிலுவை பாடுகளை பற்றி அவர் பேச ஆரம்பிக்கிறார். நான் சிலுவைக்கு போவேன், கொல்கொதாக்கு என்னை கொண்டுட்டு போவாங்க, சிலுவையில ஆணி அடிக்கப்படுவேன்னு சொல்லி அவருடைய பாடுகளை குறித்து அவர் சொல்ல ஆரம்பிக்கும் போது பேதுரு ஆண்டவரை தனியா கூட்டிட்டு போய், ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாது, இது நேரிடாது அப்படின்னு சொல்லி இயேசுவை கடிந்து கொண்டான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவரையே கடிந்து கொள்ளும் அளவிற்கு இந்த பேதுரு அந்த இடத்துல செயல்படுகிறான். தன்னை மிஞ்சின நீதிமானாய் காண்பித்துக் கொள்ள, தன்னை மிஞ்சின ஞானவானாய் காண்பித்துக் கொள்ள. அப்படி சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு மிகுந்த இடரலாய் இருக்கிறாய், மனிதனுக்கேற்றவைகளை சிந்தித்து கொண்டிருக்கிறாய், தேவனுக்கேற்றவைகளை சிந்தி அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவனை கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அப்போ மிஞ்சின நீதிமானாய் காண்பித்துக் கொள்ளுகிறவர்கள் அவர்கள் சாத்தானாய் இருக்கிறார்கள். எனக்கு பின்னாலே போ சாத்தானே அப்படின்னு ஆண்டவர் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு வர வேண்டாம் பிரியமானவர்களே. சாலமோனை பார்க்கும் பொழுது ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்டான். ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தாரு, அளவில்லாத ஞானத்தை கொடுத்தார். ஆனா அந்த ஞானத்தை வச்சு பொல்லாத காரியங்களில பெண்கள் பக்கம் தன்னுடைய சிந்தனையை அவன் செலுத்தினான். பொல்லாங்கு செய்தான், கர்த்தருக்கு விரோதமான பொல்லாங்கு செய்தான், பொல்லாங்கினை அழி பொல்லாங்கிலே அழிந்தான். பிரியமானவர்களே, நாமும் கூட நம்மை மிஞ்சினவர்களாய் காண்பிக்காதபடிக்கு உம்முடைய ஞானம், உம்முடைய அறிவு, உம்முடைய புத்தி எனக்கு போதுமாண்டவரே என்று சொல்லி நம்மை தாழ்த்தி அவரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.